நான் உயிரோடு இருக்கிற காரணமே இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் மா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ கூட நான் நின்று பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது. நான் ஓமந்தூர்ல டயாலிசிஸ் முடிச்சுட்டு நேராக வரேன். ஏன்னா இந்த மேடையில நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மேடையில உயிர் போனா கூட நான் சந்தோஷப்படுவேன், பெருமைப்படுவேன். யார் மேடை இது? மாபெரும் கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு மேடை. இந்த மேடையில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் எங்கு பிறந்தேன், எந்த நாட்டுக்காரன்? இலங்கை தமிழன். இலங்கையில் பிறந்து வளர்ந்து அங்கு கலைஞர் ஐயாவை நாங்கள் பாராட்டி இருக்கிறோம், பேசியிருக்கிறோம், பாடியிருக்கிறோம். இன்று இங்கு இந்த மேடையில் நின்று நான் அவரை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்திருக்கிறார் ஐயா மா சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு அவர் கால்களை தொட்டு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை போன வாரம் ஆஸ்பத்திரி, ஓமந்தூர் ஆஸ்பத்திரியில் என்னை வந்து பார்த்துட்டு, நல்லா இருக்கீங்களா, உடம்பு எப்படி இருக்கு, இன்னும் என்ன வேணுமோ நான் பார்த்துக்கிறேன், ஆப்ரேஷன் செலவெல்லாம் கவலைப்படாதீங்க, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நான் செய்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இந்த நூற்றாண்டு விழா மேடைக்கு வந்துட்டு போகணும்னு சொன்னார். அதுக்காக தான் இந்த மேடையில் வந்தேன். சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லி வாயமுட ஐயா வந்துட்டாரு. ஐயா ஆயுசு 100. ஐயாவை இனி யாராலும் அசைக்க முடியாது. ஆமா, இன்னைக்கும் குழந்தை பிள்ளை மாதிரி ஓடி விளையாடுறாரு. அடிக்கடி என்ன ஓடி வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்து வர ஐயா ரொம்ப நன்றி ஐயா. அதான் சொன்னேன், நான் உயிரோட இருக்க காரணமே இந்த தெய்வம் தான், இல்லைன்னா நான் இல்லை. ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். கலைஞர் ஐயாவை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது கலைஞர் ஐயாவை, டாக்டர் கலைஞர் ஐயாவை சொல்வதற்கு 100 ஆண்டுகள் வேண்டும். ஒரு வருஷம் 2 வருஷம் போதாது, சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த சேவையை பற்றி சொல்வதா, அவர் மக்களுக்காக உழைத்த உழைப்பை பற்றி சொல்வதா, அவர் கிந்தி போராட்டத்துக்கு எடுத்துக்கொண்ட முடிவை பற்றி சொல்வதா, சினிமாவுக்காக அவர் ஆற்றிய சேவைகளை பற்றி சொல்வதா, இப்படியே சொல்லிக் கொண்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன் தான் நமது தலைவர் கலைஞருக்கு ஐயா ஐயா அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அவரை பற்றி சொல்வதற்கு, அவரை பற்றி இந்த மேடையில் பேசுவதற்கு எனக்கு சரியான அருகதை கிடையாது. நான் ஒரு சாதாரண மனிதன், நான் ஒரு காமெடி பீஸ். இருந்தாலும் ஐயா வந்து போன வாரம் ஆஸ்பத்திரியில பார்த்து நீங்க வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச கிஃப்ட் இதை விட வேற என்னங்க. உண்மையிலேயே நான் சொல்றேங்க, திரும்ப திரும்ப சொல்றேன், என் உயிர் இந்த மேடையில போனா நான் சந்தோஷப்படுவேன். இதுதான் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்னு நினைச்சுக்குவேன். உண்மையிலேயே நான் உயிரோடு இருக்க காரணமே அந்த முதலமைச்சர் ஐயாவை தான். என்ன பேசுறது எது பேசுறது தெரியல, எனக்கு அதிகமாக பேச முடியல. நிறைய பேசுறதுக்கு இங்கே இருக்க ரமேஷ் கண்ணன் சார் பக்கம் பக்கமாக பேசுற உட்கார்ந்துருக்காரு, பாண்டியராஜன் சார் அதுக்கு மேலே. இதை விட நான் என்னத்தை பேச போறேன்? ஐயா வந்தோடனே இன்னும் கைகாலெல்லாம் ஆடி போட்டுது. அதனால நான் சொல்றேன், ஐயாவை பற்றி பேசிட்டே போகலாம். இன்னொரு சின்ன விஷயம் நான் சொல்றேங்க. கலைஞர் ஐயாவை பற்றி நான் ரொம்ப பெருமையா நினைச்சிருக்கேன். நான் ஒரு நாள் நான் வந்து ஒரு மேடையில அடிச்சு கேட்டாலும் சொல்லாங்கிற ஒரு காமெடி நானும் வடிவேல் சாரும் பண்ணோம். அதை கலைஞர் ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவிலேருந்து ரஜினி சார்லேருந்து கமல் சார் எல்லாருமே பார்த்து சிரிச்சாங்க. அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். ஆனால் 2 நாட்கள் கழித்து ஜே.கே. ரித்தீஷர், முன்னாள் mp ஜே.கே. ரித்தீஷரை கூப்பிட்டு, அந்த குள்ளமா இருந்தாரையா அவ யார் யார் என்னை வர சொல்லி அவர் பெட்ரூமுக்கு என்ன கூப்பிட்டு பாராட்டி, நான் ஒரு இலங்கை தமிழன் சந்தோஷப்பட்டு நல்லா வருவாயான்னு வாழ்த்துனதை எனக்கு இன்னைக்கு மறக்க முடியாது. யார் செய்வார்கள்? அவருடைய பெட்ரூமுக்கு ஒன்லி ஸ்டாலின் ஐயாவும் நானும் கலைஞர் ஐயாவும் தான், வேற யாருமே கிடையாது. இது எனக்கு கிடைச்ச கிஃப்ட். அதனாலதான் சொல்றேன், நான் எங்கேயோ இருந்தேன், நான் யார் ரசிகன் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு நன்றி விசுவாசத்தோட இந்த மேடையில நிற்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், ரொம்ப பேச முடியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழா எனக்கு கிடைச்சது ரொம்ப கிஃப்ட், ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ஒரு இலங்கை தமிழ் இந்த மேலே இருந்து பேச எனக்கு கிடைச்சிருக்கேன் கிஃப்ட், அது போதுங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல நான் பேச விரும்பல. நன்றி, வணக்கம். Thank you.